ஸோ கோழி க்ளீன் பண்ணக்கூடிய மிஷினுங்க இது. இங்கே கோழியோட ரெக்கெல்லாம் இருக்கும்ல, ஸோ அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணக்கூடிய மிஷின்.
இது
இது ஃபுல்லாக ரெடி ஸ்டாக்காக இருக்குது.
ரெடி ஸ்டாக்காக இருக்குது.
கோழியை வந்து இப்போ வந்து தண்ணியில் போட்டு எடுத்துட்டாங்க. இப்போ இந்த தோலை வந்து கரெக்டாக பிரதர் சொன்னது ஒரு நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லி இப்போ உள்ளே போட்டுட்டாங்க. கீழே நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து க்ளீன் ஆயிடுச்சுங்க. இல்லை, இது வந்து நம்மளை சுடுதண்ணி வைக்கக்கூடிய மிஷினுங்க. உங்களுக்கு கட்டிங் பண்ணுறதுக்கு கவலைப்பட தேவையில்ல, அதுக்கும் மிஷின் இங்கே வந்து இருக்குங்க. ஸோ இதில் வந்து கோழியை வந்து அப்படியே சொருகிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு பிளேடு இருக்குங்க. இந்த பிளேடில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு போட்டோன்னையுமே சுற்ற ஆரம்பிச்சிடும். ஏங்க மேடம், சுற்ற ஆரம்பித்த உடனே வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு அழகாக கட் ஆயிரும்.
இது
நம்மகிட்ட இருக்க எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வாரண்டி இருக்குங்களா?
மெஷின் அண்ட் மோட்டருக்கு 1 இயர் வாரண்டி இருக்குங்க. ரப்பரு, பெல்ட்டு, சின்ன சின்ன ஸ்பேருக்கெல்லாம் வந்து வாரண்டி கிடையாது.
புதுசாக நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அதாவது ஒரு கடை வைக்கிறீங்க, ஒரு கோழி கடை வைக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு தேவையான மிஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே கிடைக்குங்க. ஏன்னா இவங்க மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. கிருஷ்ணா இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோயம்புத்தூரில் வந்து லொக்கேட் ஆகிருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லா ஏரியாக்களுக்கும் வந்து சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக இன்றைக்கி வந்து கோழி மிஷின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு கோழி கடை வைக்க போகிறீங்க, சிக்கன் கடை வைக்க போகிறீங்க அப்படின்னா ஸோ கோழியோட ரெக்கெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி டைமும் எடுக்கும், சரிங்களா? நீங்கள் 4-5 பேர் பண்ணுற வேலையை ஸோ மிஷின்ஸ் ஈஸியாக வந்து ஒரு ஆள் இருந்தாலே போதும், எல்லா மிஷின்ஸ்லேயும் வந்து உங்களுக்கு ஈஸியாக அக்சஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உள்ளே போய் அப்படியே நம்ம பார்த்துடலாங்க. இது இல்லாமல் இன்னும் நிறைய மிஷின்ஸ் எல்லாம் இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து ஒரு கோழி மிஷின்ஸை டெமோவோடய பார்த்துடலாம், சரிங்களா? இப்போ வந்து ஒரு கறிக்கடைக்கே உங்களுக்கு வந்து கூட்டு போகிறேன். அங்கேயே பார்த்தீங்கன்னா இவங்க மிஷின்ஸ் இங்கேருந்து தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம டெமோவாகவும் பார்த்துடலாம், சரிங்களா? அப்படியே உள்ளே போய் பார்த்துடலாங்களா?
பார்த்தலாம்.
இதான் வந்து உங்களுக்கு கம்பெனிங்க, மேனுஃபேக்சர் யூனிட்டுங்க இல்லை.
ஆமாங்க.
ஓகே, இங்கே என்ன பண்ணுறாங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பேர்ட் மெஷினுங்க.
ஓகே.
இது ட்ரம் ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க, வாசரோட ஃபிட் பண்ணி இது அப்படியே ஃபுல்லாக உள்ளே அசம்பிள் பண்ணுறதுக்காக வச்சுட்ருக்காங்க.
ம். ஓகே.
இதில் வந்து 3 கோழி, 5 கோழி, 10 கோழி வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக இது பண்ணிகிட்ருக்கோம்.
ம். Okay okay okay.
இதில் வந்து நாங்கள் Base stand first
அது வந்து base stand. Okay sir, கீழே வந்து மோட்ரு வந்துருங்களா சுற்றுற மாதிரி?
சுற்றுற மாதிரி மோட்ரு வந்துருங்க.
ஓகே.
ஃபஸ்ட்டு இது என்னென்னா நாங்கள் ஒரு மெஷினைனா ஃபுல்லாக ஃப்ரேம்லேருந்து ட்ரம்மு, ரோலிங் எல்லாமே லேசரில் நாங்களே கட் பண்ணி எல்லாமே இங்கே வெல்ட் அடித்து எல்லாமே நாங்கள் ஃபுல்லாக அசம்பிள் பண்ணுறது.
ம்.
ஸோ எல்லாமே இங்கேயே நாங்கள் அசம்பிள் பண்ணிக்கிறது.
ஓகே ஓகே
ஷீட்டை வாங்கி எல்லாமே ஃபுல்லாக கட் பண்ணி இந்த ஃப்ரேம் ஸ்டாண்டு எல்லாமே நாங்களே அசம்பிள் பண்ணிக்கிறது.
ஓகே ஓகே. அது பெருசாக இருக்குங்க.
இது வந்து 10 கோழிங்க.
ஓ, கோழியோட சைஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம மிஷின்ஸ் வந்து வாங்கிக்கலாம் இங்கே.
சைஸுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரேம் சைஸ் எல்லாமே மாறுங்க.
Okay okay okay. So இப்போ இதோட அவுட்புட் ஏதாவது வச்சுருக்கீங்களா ஃபினிஷ் பண்ணது?
அவுட்புட் எல்லாமே வச்சுருக்காங்க.
ஓகே, அந்த சைடே வச்சுருக்காங்க பாருங்கள், நிறையா அதை ஃபினிஷ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கோழி க்ளீன் பண்ணக்கூடிய மிஷினுங்க இது. இங்கே கோழியோட ரெக்கெல்லாம் இருக்கும்ல, ஸோ அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணக்கூடிய மிஷின்.
இது
இது ஃபுல்லாக ரெடி ஸ்டாக்காக இருக்குது.
ரெடி ஸ்டாக்காக இருக்குது. இது வந்து 3 பெட் கெப்பாசிட்டி, இது வந்து 5 பெட் கெப்பாசிட்டி.
உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ்டாக பண்ணி தருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 bird machine, 5 bird machine, 10 bird machine, 20 bird machine 4 variety இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கெப்பாசிட்டி வைஸாக gear box model, without gear box model அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ 10 பேர்ட் போயிட்டா 20 பேர்ட் போயிட்டா கீர் பாக்ஸ் மாடல் மட்டும்தான் வரும்.
ஓகே
ஸோ இதுக்குள்ளேயே சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன் இருக்கும்.
ஓகே.
அதெல்லாம் வந்து என்னென்னா நீங்கள் with washer, without washer, gear box model, without gear box model அந்த மாதிரி நிறைய இருக்குது.
ம் ம். ஓகே.
ஸோ ஒவ்வொன்றும் கஸ்டமைஸாக நாங்கள் பண்ணித்தரோம்.
ம். ஓகே
உங்களுக்கு வந்து நீங்கள் கம்பெனிக்கு வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி மாடலில் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்போ பக்கத்தில் ஒரு கோழி கடைக்கு நீங்கள் கொடுத்தா சொன்னீங்க, சேம் இந்த மாதிரி மிஷின் தான் கொடுத்துருக்கீங்களா?
இதே 5 கோழி மிஷினே தான் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. அங்கே போய் நம்ம டெமோவும் பார்க்கலாம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே கோழி வந்து நம்ம போட்டோம்னா போதும், க்ளீன் பண்ணி நம்ம வெளியே எடுக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக வந்துடும்.
பார்க்கலாம். ஃப்ரெஷ்ஷாக வந்துடுங்க.
எல்லா தோலெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிடுங்க.
க்ளீன் பண்ணி. ஸோ இது வந்து எப்பவுமே நாங்கள் ரெடி ஸ்டாக்டாகவே தான் வச்சுட்ருக்கோம்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கறிக்கடை அப்படின்னா ஃபஸ்ட்டு போனோடனே நம்ம கோழி கேட்டோம்னா கோழியை வந்து கட் பண்ணிடுவாங்க. கழுத்தை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சுடுதண்ணியில் முக்கி அப்புறம் தோல் உரிப்பாங்க.
தோல் உரிக்கிறது ஃபஸ்ட்டு என்னென்னா அந்த ஹலால் முறையில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சிக்கன் கென்கிளிங்கோன்னு சொல்லுவாங்க.
ஓகே, இதுதான் ப்ராசஸ்ஸு. ம்.
அதை வந்து தலையை கட் பண்ணிவிட்டு ரெண்டாவது சுடுதண்ணி பாயிலர்னு சொல்லுவாங்க, நம்ம இங்கிலீஷில் ஸ்கெல்டிங்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே. அதுக்கு மிஷின் வச்சுருக்கீங்களா சுடுதண்ணிக்குன்னு?
அதுக்கு மெஷின் இருக்குங்க.
ஓகே
அதில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கு கேஸுன்னு 2 வெரைட்டி இருக்குது.
ஓகே.
ஸோ நாங்கள் எலக்ட்ரிக் வந்து மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுறோம். எலக்ட்ரிக் வந்து ரெடி ஸ்டாக்லேயே வச்சுருக்கோம்.
ஆ ஓகே. அது எதாவது டெமோ காமிக்கிறீங்களா?
அதோட டெமோ
ஓகே. ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இங்கே க்ளீன் பண்ணுறது.
இந்த க்ளீன் பண்ணுற மிஷினுக்கு வரணும்.
ஓகே ஓகே. இந்த மிஷினுங்களா?
ஆமாங்க,
இது வந்து நம்மளை சுடுதண்ணி வைக்கக்கூடிய மிஷினுங்க.
ஆமாம்.
இப்போ கோழி வந்து நீங்கள் கழுத்து கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம சுடுதண்ணியில் வந்து நம்ம இதில் வந்து போடுவோம்.
சுடு தண்ணி முக்கியம்
போட்டோன்னையும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நல்லா ஹீட் ஆயிரும். அதுக்கப்புறம் அதில் போட்டோன்னே ஈஸியாக ஸ்கின் வந்து ரிமூவ் ஆயிரும்.
ஹீட் ஆயிரும்.
ஓகே.
இதில் அவுட்புட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெளியே தண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு டெம்பரேச்சர், ஹீட்டிங் கெப்பாசிட்டி எல்லாமே இதுலேயே இருக்கும்.
இதில் டெம்பரேச்சர் பார்த்துக்கலாங்களா? ஓ, ஹையஸ்ட் டெம்பரேச்சர் 150 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்குது.
இதில் பார்த்துக்கலாம் எந்த செல்சியஸ்.
ஓகே. ஸோ இது வந்து கரண்ட்டுங்களா?
ஆமாம், இது வந்து எலக்ட்ரிக் மாடல் கரண்ட்டு தாங்க.
கரண்ட்டு. ஸோ இது வந்து நம்ம கேஸ் எதுவும் யூஸ் பண்ண தேவையில்லைங்க, கரண்ட்லேயே வந்து இருக்குது. ஒரு ஹீட்ரு மாதிரி தான்.
நீங்கள் சுவிட்செல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கைவிட்டு தான் எடுக்கணும். ஸோ அதுக்காக இது பண்ண என்னென்னா சேஃப்டி இருக்கா, அதுக்கு வந்து நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம்.
ஓகே ஓகே ஓகே. சேஃப்டி இதுக்காக. ஓகே ஓகேங்க மேடம். இப்போ வந்து கோழி வந்து கட்டிங் மிஷின் கூட வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், சிக்கன் கட்டிங் மிஷின் இருக்குது.
இப்போ அவைலபிள் இருக்குங்களா?
இருக்குங்க சார், இருக்குது.
ஆ ஓகே, மேனுவல்.
மேனுவல் சிக்கன் கட்டிங் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஆட்டோமேட்டிக் வந்து ஆர்டர் பேஸில் அங்கே இருப்பேன். மேனுவல் வந்து எல்லாமே ரெடி ஸ்டாக்கில் தான் வச்சுருக்கோம்.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கோழியை கட் பண்ணுறதுக்கு மிஷின் இங்கே வச்சுருக்காங்க. சுடுதண்ணியில் போட்டு அதை வந்து நல்லா பாயில் பண்ணி அதை வந்து ஹீட் பண்ணுற மிஷினும் வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து ரெக்கை உரிக்கிற அந்த மேலே இருக்க தோல்லாம் உரிக்கிறதுக்கான மிஷினும் வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ்னால் உங்களுக்கு கட்டிங் பண்ணுறதுக்கு கவலைப்பட தேவையில்ல, அதுக்கும் மிஷின் இங்கே வந்து இருக்குங்க. ஸோ இதில் வந்து கோழியை வந்து அப்படியே சொருகிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு பிளேடு இருக்குங்க. இந்த பிளேடில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு போட்டோன்னையுமே சுற்ற ஆரம்பிச்சிடும். ஏங்க மேடம்? சுற்ற ஆரம்பித்த உடனே வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு அழகாக கட் ஆயிரும்.
வெயிட்
நீங்கள் உள்ளே தள்ளி தள்ளி அந்த அருகாமனையில் கட் பண்ணுற மாதிரி அழகாக கட் பண்ணிக்கலாம்.
தள்ளி தள்ளி இது பண்ணிக்கலாம், அழகாக கட் பண்ணிக்கலாம். இது 10 mm பிளேட் சைஸுங்க.
ம்
இதுலேயே உங்களுக்கு 8 mm இருக்குது, 2 பிளேடு சைஸ் இருக்குது.
ஓகே ஓகே. ஸோ இப்போ நம்மகிட்ட இருக்க எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வாரண்டி இருக்குங்களா?
மெஷின் அண்ட் மோட்டருக்கு 1 இயர் வாரண்டி இருக்குங்க.
ம்.
ரப்பரு, பெல்ட்டு, சின்ன சின்ன ஸ்பேருக்கெல்லாம் வந்து வாரண்டி கிடையாதுங்க.
ஓகே.
மெஷினுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட்டு இல்லை நீங்கள் மோட்டரை வந்து எடுத்துகிட்டு போனதே செக் பண்ணும்போது ப்ராப்ளம்னா 1 இயர் வாரண்டி இருக்குங்க.
ம். ஓகேங்க மேடம். இப்போ இதில் ஏதாவது அக்சசரிஸ் தேவை அப்படின்னாலும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குங்க.
எல்லா ஸ்பேர் எக்ஸசைஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
அவைலபிள் இருக்குங்க. ஸோ தாராளமாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கிருஷ்ணா இண்டஸ்ட்ரியில் இந்த மிஷின்ஸ் எல்லாம் இறக்கி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ டெமோ வந்து ஒரு ஷாப்பில் வந்து நம்ம லைவாகவே போய் பார்த்துடலாம் வாங்க. ஸோ இப்போ வந்து கோழிக்கடை வாசலில் தாங்க இருக்கும். ஸோ கோழிக்கடைனா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு வந்து இங்கே கூண்டில் வச்சுருப்பாங்க. ஸோ கட்டை வச்சுருப்பாங்க. கட்டையில் இங்கே வந்து கறி கட் பண்ணுறதுக்கு. ஸோ இங்கே வந்து டேபிள் க்ளீன் பண்ணுறதுக்கு டேபிள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேயே காமிச்சிருப்போம் சுடுதண்ணியில் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கான மிஷின் இருக்குன்னு சொல்லி. ஆனால் நம்ம பிரதர் வந்து இங்கே சட்டியில் வந்து சுடுதண்ணியில் போட்டு க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து கோழியோட ரெக்கையெல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி வந்து மிஷின்ஸ் வந்து கிருஷ்ணா இண்டஸ்ட்ரியில் தான் வாங்கியிருக்காங்க. அங்கே தான் வாங்கினீங்களா பிரதர்?
அங்கே தான் வாங்கினேன்.
ஓகே, யூஸ்ஃபுல்லாக இருக்கா உங்களுக்கு?
ஆ, யூஸ்ஃபுல்லாக தான்.
Okay okay. சுடு தண்ணி நீங்கள் சட்டியில் வந்து வச்சு யூஸ் பண்ணிருக்கீங்க. இப்போ எப்படி இதுக்கு வந்து நீங்கள் சிலிண்டரு கேஸ் எல்லாமே தனியாகவே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அதுன்றப்போ உங்களுக்கு கரண்ட்டில் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா?
ஆமாம். Okay okay.
இப்போ இதை விட கொஞ்சம் ஸ்பேஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிக்கும் அது. ஆனால் உங்களுக்கு கரண்ட்டு வந்து மிச்சமாகும். கரண்ட் இதெல்லாம் யூஸ் பண்ணால பேமெண்ட் கொஞ்சம் மிச்சமாகும். கேஸ் வாங்க தேவையில்ல, ஈஸியாக வேலையும் உங்களுக்கு முடியும்.
ம்.
இதுனா உங்களுக்கு பாயில் ஆக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் அது வந்து எப்படியும் வந்து 150 டிகிரி செல்சியஸ் கொடுத்துருக்காங்கன்றப்போ சீக்கிரமாக பாயில் ஆயிரும்.
ஓகே ஓகே.
ஸோ அப்படின்றப்போ அடுத்து அது வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அடுத்து பார்ப்போம்.
ஓகேங்க பிரதர். ஸோ இந்த மாதிரி வந்து டேபிள் வேணுனாலும் உங்களுக்கு வந்து அங்கே கிடைக்குங்க. டேபிள் வேணுனாலும் உங்களுக்கு வந்து ஏன்னா அவங்க மேனுஃபேக்சர்லாம் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். ஸோ இப்போ நம்ம கோழி வந்து இப்போ வந்து தோல் உரிக்க போகிறாங்க. உங்களுக்கு நான் லைவாகவே டெமோ காமிக்கிறேன். கோழி இப்போ இதில் போட்டு எவ்வளோ டைமில் வந்து க்ளீன் ஆகும் பிரதர்?
1 மினிட்லேயே க்ளீன் ஆயிரும்.
ஒரு நிமிஷம் தான். ஒரே நிமிஷத்தில் கோழியோட ரொக்கையில க்ளீன் ஆயிடுது.
க்ளீன் ஆயிரும், க்ளீன் ஆயிரும்.
நம்ம நான் லைவாகவே இப்போ டெமோ காமிக்கிறேன். கோழியை வந்து இப்போ வந்து தண்ணியில் போட்டு எடுத்துட்டாங்க. இப்போ இந்த தோலை வந்து கரெக்டாக பிரதர் சொன்னது ஒரு நிமிஷத்தில் க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லி இப்போ உள்ளே போட்டுட்டாங்க. க்ளீன் ஆயிடுச்சாங்க பிரதர்?
அது ஒன்று ரெண்டு இருக்கும்.
1 2 அதை கையில் நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் வந்து க்ளீன் ஆயிடுச்சுங்க இல்லை இதில். ஸோ இங்கே பாருங்கள், பக்காவாக வந்து க்ளீன் ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். பார்த்தீங்களா, ஒரு மிஷின்னால வந்து நம்ம வேலை டக்குன்னு முடியுது. ஸோ இதனால் கஸ்டமர் வெயிட் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு சீக்கிரமாக கொடுத்துடலாம்ல பிரதர்?
ஆமாங்க.
ஸோ இங்கே பாருங்கள். ஸோ கிருஷ்ணா இண்டஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் வந்து நிறையாவே வந்து வச்சுருக்காங்க.
நீங்கள் டேரெக்டாக வாங்க, வந்து மிஷின்ஸை வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய வேலைகள் மிச்சமாகும். புதுசாக யாராச்சும் சிக்கன் ஸ்டால் வந்து ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் மிஷின்ஸ் ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நிறைய மிஷின்ஸ் வேணாலும் வந்து தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். இதோட கெப்பாசிட்டியும் வந்து மாறும். இப்போ 5 கோழி 10 கோழி அந்த மாதிரி வந்து கோழிகள் அதிகமாக நீங்கள் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு கண்டெய்னர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. தாராளமாக டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். நிறைய டெமோஸ் வந்து நீங்கள் பார்த்தே வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இது தேங்காய் துருவுற மிஷினுங்களா வந்து இப்போ பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், கமர்ஷியல் பர்பஸ்க்கு எல்லாமே ஹோட்டல். இது ஹோட்டலுக்காக தான் நாங்கள் கஸ்டமைஸ்டாக பண்ணியிருக்கோம். இது கமர்ஷியல் கோகோனட் ஸ்கிராப்பர்னு சொல்லுவாங்க.
ஓகே
ஆஃப் HP மோட்ருங்க.
ஓகே
ஸோ இது வந்து எப்படின்னா நம்ம உட்காந்துட்டு துருவாமல் அப்படியே நின்றுட்டு ஸ்டாண்டிங்லேயே பொசிஷன்லேயே துருவுற மாதிரி.
ஓகே, ஜஸ்ட் இப்படி வச்சோடனே ஒரு 2-3 செகண்ட்லேயே தேங்காயில் இருக்கிறதெல்லாம் பூவாக மாறிடும்.
ஒரு தேங்காய் திருவ
பிரியாணி இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்றப்போ உங்களுடைய வேலையை ரொம்ப ஈஸியாக்கிரும், டக்குன்னு முடியும்.
ஈஸி.
இதுக்காக ஒரு லேபர் எக்ஸ்ட்ரா போட தேவையில்லை, டக்குன்னு வேலையை முடிச்சிடலாம்.
ஆமாம்.
ஸோ இதெல்லாம் வந்து மாவு பிசையக்கூடிய மிஷின்ஸும் வச்சுருக்காங்க. ஸோ ஆட்டோ கிளேட்டருங்களா?
இது மாதிரி தேங்காய் துருவி மட்டும் இல்லாமல் vegetable cutter, oil dryer, potato peeler, so ஹோட்டலுக்கு தேவையான கமர்ஷியல் கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் வச்சுட்ருக்கோம்.
ம் ம் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது. அது போக நீங்கள் ஏதாவது ஒரு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மிஷினரிஸ் இருக்குது.
ஓகே ஓகே. ம்
Popcorn, cotton candy, egg kulfi, அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம், வேஃபில், சாண்ட்விச் கிரில்லர், அந்த மாதிரி நிறைய ஓவன் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது எங்ககிட்ட.
ம்
இது மாதிரி நிறைய மிஷின்ஸ் எங்ககிட்ட இருக்குது. நீங்கள் வந்து ஏதாவது மிஷின் வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
இதுதான் மாவு பிசையக்கூடிய மிஷினுங்க. இதில் வந்து கோதுமை மாவு அப்புறம் மைதா இதெல்லாம் போட்டு ஹோட்டல்ஸ்க்கெல்லாம் நீங்கள் வந்து வேலை பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
வேலை பார்த்துக்கலாம்.
ஏன்னா வந்து அந்த மாவு பிசைறது தான் பெரிய கஷ்டமுமே. இப்போ வந்து பரோட்டா போடுறாங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வரணும்.
ஆமாம்,
ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம இதை ரெடி பண்ணி ஓனாக வந்து நீங்கள் பண்ணதுங்களா?
கை. ஆமாங்க. இது எப்படின்னா உங்களுக்கு மேன் பவர் லெஸ்ஸாக இருக்கும். ஸோ பவர் கன்சம்ஷனும் குறைவாக தான் இருக்குது.
ம்
ஏன்னா நீங்கள் நிறைய நேரம் கையில் மாவு பிணைஞ்சு 15 மினிட்ஸ் டைம் எடுக்கிறதுக்கு பதிலாக இது வந்து உங்களுக்கு 5 to 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து முடிச்சிடலாம்.
ம் ம் எவ்வளோ போட்டாலும் நம்ம நல்லா ரெடி பண்ணிட முடியும்.
இது வந்து கெப்பாசிட்டி வைஸாக இருக்குது. ஸோ ஸ்டார்டிங் 10 கிலோலேருந்து 40 கிலோ வரைக்கும் இருக்குது.
ஓகே ஓகே
நீங்கள் 5 கிலோ வேணும்போது அது இன்னும் கஸ்டமைஸ்டாக இருக்குது. இது வந்து நாங்களே இதை ஓனாக பண்ணுனது. ஸோ எங்கள் கம்பெனியோட லோகோக்கு தகுந்த மாதிரி ஃபுல்லாக இங்கேயே லேசரில் கட் பண்ணி எல்லாமே ஃப்ரேம் செட் பண்ணி எல்லாமே ஃபுல்லாக நாங்களாவே பண்ணது.
ஓகே. ம் ம் நீங்கள் ஓனாக பண்ணது.
ஆமாம், இது ஓனாக பண்ணது தாங்க நாங்கள்.
ஓகே ஓகே ஓகே. ஸோ இதுதான் மேனுஃபேக்சர் யூனிட்டுங்க. அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
ம்.
இன்னும் வெளியில எல்லாம் லேசர் கட்டிங் மிஷின்னு சொல்லி எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க.
ஆமாம். ம்.
நீங்கள் எந்த மிஷின் கேட்டிங்கனாலும் இவங்களால ரெடி பண்ணி கொடுக்க முடியும். டிஸ்பிளே இருக்கிற நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக கம்பெனி விசிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு டேரெக்டாக வாங்க, விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் லைவாக வந்து டெஸ்டிங் பண்ணி வந்து வாங்கிட்டு போகலாம். அதே மாதிரி நீங்கள் டெமோ பார்க்கணும் அப்படின்னாலும் இப்போ டெமோ வீடியோ வச்சுருப்பாங்க ஆல்ரெடி, இவங்க பண்ணது அந்த மாதிரி டெமோ போட்டதெல்லாம் வந்து இருக்குது. தாராளமாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிட்டு போகலாங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை சொன்ன மீட் பண்ணுறது Tamil Vlogger. பை.